அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பாபா கிருஷ்ணன், இந்து முன்னணியுடைய கோவை கோட்ட பொதுச் செயலாளர். நேற்று ஒரு செய்தி வந்திருக்கு. பல்லடத்தில் வக்பு வாரிய சொத்துக்களுக்கு தடையில்லா சான்று வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பணம் கொடுக்கணும், NOC வாங்கணும்னா அவங்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் பகல் கொள்ளையில் ஈடுபட்டிருக்காங்க. ஏற்கனவே நமக்கெல்லாம் தெரியும், இந்த வக்பு வாரிய பிரச்சனை வந்து நம்ம நாட்டில் எவ்வளோ நாளாக வந்து இருக்குது. நீதிமன்றத்துக்கு கூட கட்டுப்படுத்த முடியாமல், நீதிமன்றம் கூட கட்டுப்படுத்த முடியாமல் இந்த வக்பு வாரியம் வந்து தன்னிச்சையாக செயல்பட்டாங்க. அதனால பல இந்துக்களுடைய நிலங்கள் வந்து கொள்ளை போனது, அபகரிக்கப்பட்டதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். 1500 ஆண்டுகள் பழமையான திருச்செந்துறை அப்படிங்கிற ஒரு கோவில், அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமம் முழுக்கவே வக்பு சொத்து அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனைக்காக மக்கள் போராடினாங்க. பல பேர் குரல் கொடுத்ததனுடைய விளைவு இன்னைக்கு அது வக்பு வாரிய சொத்துக்கு உட்பட்ட இடம் இல்லை அப்படின்னு சொல்லி முடிவாயிருக்கிறது நமக்கு எல்லாமே தெரியும். அது மட்டும் இல்லாம பவானியில பெருந்துறையில ஒரு வருடத்திற்கு முன்பு யாராவது போய் தங்களுடைய நிலங்களை வந்து விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படின்னு சொன்னா இது வந்து வக்பு வாரிய சொத்து அப்படின்னு சொன்னோன்னா நிறைய மக்களுக்கு வந்து இது தலையில தூக்கி குண்டை போட்ட மாதிரி ஆயிடுச்சு. அதற்கப்புறம் என்னங்க, நாங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வாங்கின சொத்தை யாரோ வந்து வக்பு வாரிய சொத்துன்னு சொல்லி முஸ்லீம்கள் சொன்னா நாங்க எப்படி ஏத்துக்க முடியும்னு சொல்லி அந்த பவானி பெருந்துறையை சுற்றி இருக்கக்கூடிய அத்துணை மக்களுமே ஒரு கடையெடுப்பு போராட்டம் நடத்தி வக்பு சட்டம், அந்த வக்பு வாரியத்துக்கு எதிராக வந்து போராடின கதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா, எது எடுத்தாலும் வக்பு வாரிய சொத்து சொத்துன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா வக்பு வாரிய சட்டத்தை வந்து நம்ம நீதிமன்றமே கேள்வி கேட்க முடியாது, அவங்களுக்குன்னு ஒரு ட்ரிபியூனல் வச்சிருப்பாங்க, அவங்க தான் விசாரிக்க முடியும்னு இப்படிலாம் இருந்தது. நிறைய இந்துக்களுடைய பிற மதத்தினுடைய சொத்துக்களை வக்பு வாரியம் அபகரிச்சு வந்தது. இதையெல்லாம் தடுக்கும் விதமாக தான் இந்த அவசர சட்டத்தை வந்து மத்திய அரசு கொண்டு வந்தது. ஆனா இங்க இருக்கிற எல்லாமே அதை எதிர்த்தாங்க. எதிர்கட்சிகள் எல்லாமே காங்கிரஸ் முதற்கொண்டு, கம்யூனிஸ்ட் முதற்கொண்டு, திமுக முதற்கொண்டு அதை எதிர்த்தாங்க. ஆனா தனக்கு ஓட்டு போடுற இந்துக்களுடைய நிலங்கள் வந்து வக்பு வாரியத்தை வந்து கொள்ளை போகுது அப்படிங்கிற கவலை வந்து இவங்களுக்கு இல்லை. நம்ம இந்து முன்னணியை பொறுத்த வரைக்கும் பல ஆண்டுகளா சொல்லிட்டு இருக்கோம், இந்த வக்பு வாரியத்துக்கு உட்பட்ட சொத்துக்கள் அப்படிங்கிறது வந்து இது வந்து கொள்ளையடிக்கிறதுக்கு சமம், இதுல திருத்தம் வேணும், சட்ட திருத்தம் வேணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசுக்கு வந்து கோரிக்கை வச்ச அமைப்பு இந்து முன்னணி பேரியக்கம். இந்த சூழ்நிலையில பல்லடத்துல நேத்து ஒருத்தர் போய் வந்து தன்னுடைய இடத்தை வந்து விற்கணும் அப்படின்னு சொல்ல போகும்போது அவங்க வக்பு வாரிய, இது வக்பு வாரியத்துக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு விசாரிச்சா 2022ஆம் ஆண்டு பல்லடத்தினுடைய சார்பதிவாளருக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கார். ரபிஃபுல்லா அப்படின்னு சொல்லி வக்பு வாரியத்தினுடைய முதன்மை செயலாளர் ஒரு சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்கார். அதுல சர்வே என்னோட நீங்க குறிப்பிட்டு இது வக்பு வாரியத்துக்கு சொந்தமான இடத்தை வந்து வாங்கவோ விற்கவோ கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வந்திருக்கு. இந்த அறிக்கையை யாருமே அந்த அதிகாரிகள் வந்து வெளியே சொல்லாதனுடைய விளைவு பொதுமக்கள் யாருக்குமே தெரியல. இன்னைக்கு வக்பு வாரிய சொத்துக்கள் வந்து தடை நீக்கப்பட்ட பிறகும் கூட இன்னைக்கு பல்லடத்துல வந்து நாங்க வந்து தடையில்லா சான்று வாங்கி தரோம், என்ஓசி சர்டிபிகேட் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி பல பேர் பணம் வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை இந்த திமுக அரசாங்கம் சிறுபான்மை ஓட்டுக்காக கண்டுக்கிறது இல்லை. உதாரணத்துக்கு அந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தாதனுடைய விளைவு இன்னைக்கு பல பேர் என்ஓசி சர்டிபிகேட் வாங்கி தரேன் அப்படிங்கிற பேர்ல பகல் கொள்ளையில ஈடுபட்டு இருக்காங்க. அதனால பொதுமக்கள் இதை பத்தி ஒரு விழிப்புணர்வை அடைஞ்சுக்கணும். இன்னைக்கு இந்து முன்னணி சொல்றது என்னன்னு சொன்னா, வக்பு வாரிய சட்ட திருத்தத்துல எல்லாமே வந்து அமுல்படுத்தப்பட்டு இன்னைக்கு வக்பு வாரிய சட்ட திருத்தம் வந்து மக்களுக்கு இன்னைக்கு கை கொடுத்துருக்கு. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். பல்லடத்துல மட்டுமல்ல, தமிழகம் முழுக்க எங்க வக்பு வாரியை வந்து நாங்கள் வக்பு வாரியத்தில் வந்து எங்க சொத்து இருக்கு, என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கி தர்றோம், காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா யாருமே தந்து ஏமாற வேண்டாம். இன்னைக்கு அவசர சட்டத்தின் மூலமாக நம்மளுடைய மத்திய அரசாங்கம் இதெல்லாம் வந்து சரி செஞ்சிருக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி முஸ்லீம்களை திருப்திப்படுத்தணும், சிறுபான்மையினரை திருப்திப்படுத்தணுங்கிறது தான் திமுகவுடைய நோக்கமா இருக்கு. ஹிந்து முன்னணி இதுல தலையிட்டு ரொம்ப காலமா போராடி இருக்கு. அதனால பொதுமக்களுக்கு மறுபடியும் நாங்கள் தெரிவிக்கிற கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, பல்லடம் மட்டுமல்லாம தமிழகம் முழுக்க எங்கேயும் இதன் போல என்ஓசி சர்டிபிகேட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம் என்று இந்து முன்னணியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.